Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் குக்கிங் வீடியோ கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம குளியல் மாவு எப்படி சூப்பராக ரெடி பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாமா? இதை ஃபேஸ் பேக் பவுடர்னு சொல்லிக்கலாம். குழந்தைங்களுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாவு தேய்ச்சி குளிக்கும் பொழுது உடலில் சூட்டை தணித்து இது நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை இந்த மாவை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு தேய்ச்சி குளிக்கும் பொழுது நல்லா வழுவழுப்பாக தெரியும். ஏன்னா கடலைப்பருப்பு, பாசி பயிறு, மசூர் தால் இதில் இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை ஸ்கின்னில் நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். பேசிக்கான பொருளை வச்சு தான் நான் அந்த மாவை ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆயில் ஸ்கின்னாக இருக்கிறவங்களும் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். முகத்தில் பிம்பிள்ஸ் வந்து அது மறையும் பொழுது கரும்புள்ளி மாதிரி ஃபார்ம் ஆயிரும். கரும்புள்ளி மறையிறதுக்கு இந்த புதினா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நான் புதினாவை காய வச்சுருக்கேன். நிலக்காய்ச்சலே காய வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு பாசிப்பயிறு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு மசூர் பருப்பு எடுத்திருக்கேன். வீட்டுக்குள்ளேயே காய வச்சு எடுத்து வச்ச புதினா இலையில சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் இந்த மாவு ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கு புதினா கிடைக்கலன்னா புதினா சாறு எடுத்து இந்த மாவை அதோடு மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு கைப்பிடி அளவு இந்த ரோஜா பூவையும் நிலக்காய்ச்சலில் காய வச்சு அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். மிக்சியில் தான் நான் அரைக்க போகிறேன், அதனால் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இந்த ரோஜா இதழும் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாவை நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா வெளியில் வச்சா வண்டு வரும். அரைச்சிட்டு கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு வெயிலில் காய வச்சிடலாம். நல்லா சூடு ஏறினா தான் மிக்சியில் அரைக்கும் பொழுது நல்லா நைஸாக அரைக்கும். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. மிக்சி ஜாரில் எடுத்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது பல்ஸ் கொடுத்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு நல்லா கிளறிட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. மாவை நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் நைஸாக இருக்கா கொரகொரப்பாக இருக்கான்னு சொல்லிட்டு. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இதை ஒரு ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். பவுட்ரு நல்லா நைஸாக இருந்தால் தான் நீங்கள் ஸ்கின்னில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லாயிருக்கும். எல்லா மாவையுமே இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜலிச்ச மாவு நல்லா பவுடராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குருணையாக இருக்குதுல்ல, இதை சின்ன மிக்சி ஜாரில் போட்டு இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். அளவு கம்மியாக தான் இருக்கும் இந்த குருணை, அதனால் பெரிய ஜாரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நைஸாக அரைக்காது. சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. திரும்ப இதை பொடி பண்ணும்பொழுது இவ்வளோ குருணை வராது, கம்மியாக தான் வரும். அதனால் நிறைய பவுட்ரு கிடைக்கும். சின்ன ஜாரில் அரைச்ச மாவையும் சலிச்சுக்கலாம்.
இதோட ஓட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா ஸ்கின்னை இழுத்து பிடிக்கும். இப்போ இந்த மாவையும் சலிச்சாச்சு. பாருங்கள், குருணை கம்மியாக தான் வந்திருக்குது. கடைசி அந்த வேஸ்ட்டு வேண்டாம், போட்டுடலாம். இப்போ சலிச்ச மாவோட பச்சரிசி மாவு ஒரு அரை கப்பு சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா கோதுமை மாவு ஒரு அரை கப்பு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த மாவோட கஸ்தூரி மஞ்சள் பவுட்ரு சேர்க்க போகிறேன். கஸ்தூரி மஞ்சள் கிழங்கா வாங்கினீங்கன்னா அம்மியில் நல்லா நச்சுட்டு கொஞ்சம் பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆலிவேரா எடுத்திருக்கேன். இந்த சோத்து கத்தாழை ஜெல்லை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி தேவையில்லை, சோத்து கத்தாழை ஜூஸே போதும். இப்போ இந்த பிளேட்டில் ரெண்டு டீஸ்பூன் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட ரோஸ் வாட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஆலிவேரா ஜூஸோட தேன் சேர்த்துக்கலாம், காஃபி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் அதை காய விட்டுறணும். அப்போ தான் அதை ஸ்கின்னில் நல்லா அப்சர்வ் ஆகும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. அது அப்படியே ஸ்கின்னை நல்லா இழுத்து பிடிக்கும். ஸ்கின்னில் உள்ள போர்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகி நல்லா டைட்டன் ஆகும் ஸ்கின்னு. இது மாதிரி ட்ரையாக காஞ்சதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.